புளியரை ஒரு சிறப்பு பார்வை.
மேற்கு தொடர்ச்சி மலை புளியரையின் சிறப்புகள். 1. இயற்கை வளம் இலையுதிர் மரம் மூலிகை. புளியரை பகுதியில் அடர்ந்த காட்டுகள் காணப்படும். வெப்பமண்டல மற்றும் மிதவெப்பமண்டல காடுகள் பரவலாக உள்ளன. மூலிகைகள், மரங்கள் மற்றும் பல அரிய தாவரங்கள் உள்ளன. 2. நீர்வள காப்பகம் வியர்வை தேசிய பூங்கா. மேற்கு தொடர்ச்சி மலைகள் முக்கிய நீர்வள காப்பகமாக செயல்படுகின்றன. புளியரையில் உள்ள நீர்மலைகள் மற்றும் ஆறுகள் குடிநீருக்கும் நீர்ப்பாசனத்திற்கும் ஆதாரமாக உள்ளன. 3. உயிரியல் பண்புகள் விலங்கின் பாதத்தடம் கிளி. பல்வேறு விலங்குகள், பறவைகள் மற்றும் வெட்டுக்கிளிகள் காணப்படுகின்றன. அரிய மற்றும் பாதிக்கப்படும் உயிரினங்கள் இங்கு வாழ்கின்றன. 4. சுற்றுலா முகாம் முகாமிடுதல் உதயசூரியன். புளியரை சுற்றுச்சூழல் சுற்றுலா இடமாக பிரசித்தி பெற்றது. இயற்கையின் அமைதியையும் அழகையும் அனுபவிக்க வந்த சுற்றுலா பயணிகள் அதிகம். 5. பாரம்பரிய திறன்கள் நெற்கதிர் சுத்தியும் இடுக்கியும். புளியரையைச் சுற்றியுள்ள மக்கள் மரபு சார்ந்த கைத்தொழில்கள் மற்றும் விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளனர். உள்ளூர் பயிர்கள் மற்றும் மூலிகைகள் மிக உயர்தரமானவை. 6. சூழலியல் பாதுகாப்பு ஐரோப்பா ஆப்பிரிக்கா கேடயம். குறைந்தளவிலான மனித அலைச்சலால் இயற்கை நிலை காப்பாற்றப்பட்டுள்ளது. இது சர்வதேச சூழலியல் ஆய்வுகளுக்கான முக்கிய இடமாக விளங்குகிறது. மொத்தத்தில் புளியரை பகுதி தனது பசுமை, அமைதி மற்றும் இயற்கை வளங்களால் தனிப்பட்ட அழகை கொண்டுள்ளது.
மேலும் அரிய அரிய வீடியோக்களை ரோபோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ரோபோ சேனல்.